சார், நான் உண்மையா சொல்றேன், ஒரு நேரத்தில் நானும் திமுக வந்துட்டு தரையில புரண்டு வேலை பார்த்தவன், கள்ள ஓட்டு போட்டவன். ஆனா கேவலமா இப்படி எல்லாம் பண்ணிட்டோமேன்னு தலைவர் வந்த பிறகுதான் நானே இது பண்றேன். ஏன் ஒரு நேர்மையாட்சி வரக்கூடாது? என் குடும்பமே அங்க நிக்குது 6 மணில இருந்து தலைவருக்காக தான். ஏன் தெரியுமா? மாற்றம் வரணும் தமிழ்நாட்டில். அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேங்கிறாரு. முதல்ல திமுக ஒழிச்சிருவோம், நல்லபடியா இருப்போம் எல்லாரும். நல்லபடியா தமிழ்நாட்டுல மாற்றம் வரணும். 48 வருஷமா அழிஞ்சு போன தமிழ்நாடு, இப்பவும் சொல்றேன். இது வந்து நம்ம தலைவர் 20 வருஷம் முன்னாடி வந்திருந்தா தமிழ்நாடு போக்கே மாறி போயிருக்கும். இப்பவும் சொல்றேன், ஊழல் எதுவுமே இல்லாம எப்படியோ கொண்டு போயிருப்பாரு. நம்ம தலைவர் இப்ப வந்ததும் நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு இன்டர்வியூல கூட அவர் யாரையுமே வந்துட்டு நான் அப்புறம் சொல்றேன் மழுப்புறேன் எதுவுமே சொன்னது கிடையாது இது வரைக்கும். எதுக்குமே பாயிண்ட் பாயிண்ட் ரெக்கார்டோட வச்சு பேசுறாரு. அவ்வளோ கிளியரான ஒரு தலைவர் நமக்கு தமிழ்நாடு கிடைச்சிருக்காரு. நல்லபடியா தமிழ்நாட்டுல மாற்றம் வரணும். 48 வருஷமா அழிஞ்சு போன தமிழ்நாடு, இப்பவும் சொல்றேன். அதனால இனிமே ஒரு மாற்றம் வரணும், நம்ம தலைவரால வரணும், ஊழலற்ற ஆட்சி வரணும். ஊழல் இல்லாத ஆட்சி வந்தாலே தமிழ்நாடு தன்னை வரும், எல்லா ஸ்டேட்டையும் விட சூப்பரா வந்துடும். நிச்சயமா நான் சந்தோஷமா என் குடும்பமே அங்க நிக்குது 6 மணில இருந்து தலைவருக்காக தான். ஏன் தெரியுமா? மாற்றம் வரணும் தமிழ்நாட்டுல. சந்தோஷம்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரா வரணும்னு பேசிட்டு இருக்காங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
தமிழ்நாட்டுக்கு அழிவு காலம், வேற என்ன சொல்றது? அவரால் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ண சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். தலைவர் கேட்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அதாவது தலைவரை பத்தி தனித்தன்மையான விமர்சனம் வேணா அந்த கட்சிக்காரங்க பண்றாங்களே தவிர அவரோட பர்சனல் கொஸ்டின்களுக்கு அவரை வேற சொல்லுங்க. இதே வந்து நான் டெல்லியில போயிட்டு இந்தியா கூட்டணி இப்ப போனேங்க, தூத்துக்குடி இது பண்றப்ப நிதிஷ்குமார் கேட்டாரு, இங்கிலீஷ்காரன் போய் வந்துட்டு பல வருஷம் ஆச்சு, நீங்க இனிமே ஹிந்தி படிச்சுட்டு வாங்க, ஏன் இதுக்கு இங்கிலீஷை கட்டிட்டு அலையிறேன்னாங்க. அதை பத்தி எந்த பிரஸும் எந்த மீடியாவும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாயை திறக்கல. நம்ம தலைவர் மாத்திரம்தான் அப்டேட்டோட போட்டாரு. இந்த நிமிஷம் போட்டுட்டு இருக்காரு, ப்ரூஃபோட தரேங்கிறாரு.
இது என்ன உங்க அப்பாவோட சொத்தா அப்படின்னு கேக்குறாரு. அதை பத்தி
அதுதான் நானும் கேட்கிறேன். அவர் அப்பா, ஆனா அவர் சொல்லலாம், அப்பா இல்ல தாத்தா வீட்டு சொத்து, ஏன் தாத்தா வீட்டு சொத்துன்னு சொல்லலாம். ஏன்னா பல ஆயிரம் கோடி கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். சார், நான் உண்மையா சொல்றேன், ஒரு நேரத்தில் நானும் திமுக வந்துட்டு தரையில புரண்டு வேலை பார்த்தவன், கள்ள ஓட்டு போட்டவன். ஆனா கேவலமா இப்படி எல்லாம் பண்ணிட்டோமேன்னு தலைவர் வந்த பிறகுதான் நானே இது பண்றேன். ஏன் ஒரு நேர்மையாட்சி வரக்கூடாது?
திமுக அப்படின்னா ஒரே வார்த்தையில சொல்லுங்க.
திமுக அழிவு சக்தி. அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேங்கிறாரு. முதல்ல திமுக ஒழிச்சிருவோம், நல்லபடியா இருப்போம் எல்லாரும்.